ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் சத்குரு சாயி நமோ நமஹ. வணக்கம் அன்பு உறவுகளே. சார்தாம் யாத்திரை. இந்த சார்தாம் யாத்திரை பற்றி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. போன வருஷமே கேட்டீங்க, நம்ம தயார் பண்ண முடியல. இந்த வருஷமாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் நம்மளுடைய கொள்கைப்படியும் குறைந்த கட்டண அமைப்பில் அமைக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குது. அதனால் இந்த சார்தாம் யாத்திரை குறித்த அறிவிப்பு இது. இந்த யாத்திரைக்கான கட்டண விவரங்களை முதல்ல தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற விவரங்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த யாத்திரைக்கான கட்டண விவரங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை டு சென்னை அப்படிங்கிற வகையில் ஒரு நபர் ஒருவருக்கு 24,999 ரூபா. இது வந்து ட்ரிபிள் ஷேரிங் ரூம் பேசிஸில் அப் டவுன் ட்ரெயின் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ், செகண்ட் ஸ்லீப்பரு. அதாவது சென்னையிலேருந்து டெல்லி போகிறது, திரும்ப டெல்லியிலேருந்து சென்னை வர்றது. அதுபோக தினசரி 3 வேளை உணவு, அங்கே லோக்கல் பஸ்ஸு, இது மட்டும் அடங்கும். மற்றபடி இது கேதார்நாத் யாத்திரைங்கிறதுனால உங்களுடைய மேல் செலவுகள் நிறையவே இருக்கும். அது இந்த விவரங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது நான் உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். இப்போ இந்த சார்தாம் யாத்திரை, சார்தாம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா முக்கியமான வழக்குச்சொல் இந்திய அளவில். இப்போ தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. இந்திய அளவில் சார்தாம் அப்படின்னாக்கா அதில் முதலிடம் பிடிக்கக்கூடிய கோயில் வந்து நம்ம தென்னகத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம். இந்தியாவினுடைய நம் பாரத தேசத்தில் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் முதல் இடத்தை பிடிக்கும். இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடியது குஜராத்தில் இருக்கக்கூடிய துவாரகையில் இருக்கக்கூடிய துவாரகதீஸ் கோவில். மூன்றாவது ஒரிசாவில் பூரியில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில். நான்காவதாக இமயமலையில் இருக்கக்கூடிய பத்ரிநாத். இதுதான் வந்து சார்தாம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்போ நாம் சொல்லக்கூடிய சார்தாம் அப்படிங்கிறது சோட்டா சார்தாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத், இதை வந்து சார்தாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். நம்ம பொதுவாக இந்த டூர் ப்ராஜெக்ட் அப்படின்னாக்கா சார்தாம் டூர்னாக்கா இந்த உத்தரகாண்டில் இருக்கிறது தான் வரும். ஏன்னா மற்ற இது எல்லாமே ஒரு சேர ஒரே யாத்திரையாக வந்து செய்கிறதுங்கிறது சிரமம். இப்போ இந்த வகையில் இமயமலையில் இருக்கக்கூடிய இந்த சார்தாம் இந்த யாத்திரை, இதில் நம்ம பார்க்கக்கூடிய ஊர்கள் என்னென்ன, பயண விவரங்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். இந்த யாத்திரையில் நம்ம பார்க்கக்கூடிய கோவில்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கோவில்கள் அப்படின்னாக்கா யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத். இப்போ இதில் வந்து நம்ம புறப்பட்டு டெல்லி போய் சேர்றோம். டெல்லியிலேருந்து ஹரித்வார், அப்புறம் ரிஷிகேஷ், அதை பார்த்துட்டு அங்கேருந்து நாம் யமுனோத்ரி போகிறோம். யமுனோத்ரியை பார்த்துட்டு அங்கேருந்து கங்கோத்ரி, கங்கோத்ரியிலேருந்து கேதார்நாத், கேதார்நாத்லேருந்து பத்ரிநாத், பத்ரிநாத் பார்த்துட்டு திரும்ப வந்து நம்ம டெல்லியில் ஒரு நாள் ஓய்வு எடுத்துட்டு, அது ஓய்வு எடுக்கிறவங்க ஓய்வு எடுக்கலாம், இல்லைனாலும் அன்றைக்கி வந்து லோக்கல் சைட் சீன் மாதிரியும் ரெடி பண்ணியிருக்கிறோம், அதுலேயும் கலந்துக்கலாம். அதை பார்த்துட்டு டெல்லியிலேருந்து நம்ம ஊருக்கு வந்து சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த யாத்திரையில் என்னென்ன விவரங்கள் முழுமையாக வேணும் அப்படின்னா, நீங்கள் தொலைபேசி மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு இந்த யாத்திரைக்கான முழு விவர பட்டியலை வாங்கிக்கோங்க. இந்த முழு விவர பட்டியலில் நாங்கள் விவரமாக கொடுத்துருக்குறோம், எந்தெந்த நாள் எந்தெந்த தேதி எங்கெங்கே இருப்போம் அப்படின்ட்டு. அந்த வகையில் அந்த நாட்களுக்கு உரிய வகையில் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிறதுக்கு மற்ற இதுக்கெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ இந்த சார்தாம் யாத்திரை அப்படின்னாவே ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவு பண்ணுறதுங்கிறதையுமே வந்து நாங்களுமே பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லைனாலும் அவங்கவுங்களுமே கூட பண்ணிக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இருந்து நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது அந்த எந்த எந்த எண்ணில் தொடர்பு கொள்ளணும், எப்படி பதிவு பண்ணுங்கிற விவரமெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். அந்த வகையில் வாட்ஸ்அப் மூலியமாகவே நீங்களே வந்து பதிவு பண்ணிக்கலாம். எந்த தேதியில் நம்ம பதிவு பண்ணணும் எல்லா விவரமும் சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா இது அவங்கவுங்க பேரில் பதிவு பண்ணிக்கிறது தான் உங்களுக்கும் சுலபமாக இருக்கும். உங்கள் கைவசம் அந்த பிரிண்ட் அவுட் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ இந்த இதில் கட்டணம் அடங்குனது நம்ம சொல்லிட்டோம். கட்டணத்துக்கு போக மீதி இருக்கிறதுல என்ன உங்களுக்கு செலவு வரும் அப்படின்னா, உள்ளூரில் ரோப் கார் போகிறது, இந்த மாதிரியானதெல்லாம் உங்களுக்கு வரும். அப்புறமேட்டு குதிரை, யமுனோத்திரியில் குதிரை, கங்கோத்திரி இதுக்கு வந்து குதிரை தேவைப்படாது, அது வந்து நடந்து போகிறது தான். அப்புறம் கேதார்நாத் இதுக்கு வந்து கண்டிப்பாக குதிரை அல்லது டோலி அதெல்லாம் வந்து அவங்களுடைய கட்டணத்தில் தான் அடங்கும். இதெல்லாம் தனி கட்டணம் தான். ஹெலிகாப்டர் வசதி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெலிகாப்டர் வசதி நாங்கள் பண்ணி தர்றதில்ல. ஆன்லைனில் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அங்கே ஸ்பாட்டில் வந்து அந்த அன்னைக்கு என்ன ரேட்டோ அதுக்கு உண்டானதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கணும். அது உங்கள் ஏற்பாட்டில் தான் பண்ணிக்கணும். நாம் வந்து குதிரை இந்த மாதிரியான இதுங்களுக்கு முன்னின்று பேசி விடுவோம். நம்மளும் குதிரையில் வர்றதுக்கு போகிறதுக்கு பண்ணலாம். அது போக உங்களுடைய செலவுன்னு பார்த்தீங்கன்னா, கேதார்நாத் மலை ஏறும்போது நம்ம வந்து காலையில் கிளம்பும்போது ஒரு 2 பாக்கெட்டு பொட்டலம் வந்து உணவு கொடுத்துருவோம். அதுக்கு மேற்கொண்டு மறுபடியும் நீங்கள் கீழே நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு நம்ம வரும்போது தான் உங்களுக்கு உணவு கிடைக்கும். அங்கே கேதார்நாத்தில் மலை மேலே டென்ட்டில் தங்கக்கூடிய செலவுகளும் மற்றும் அங்கே ஒரு 2 வேளையோ அல்லது 3 வேளையோ உணவும் நீங்கள் உங்கள் செலவில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது பற்றிய விவரங்கள் எல்லாமே வந்து நம்ம டூர் ஐட்னரி அப்படிங்கக்கூடியதில் வந்து கொடுத்துருக்குறோம். அதை வந்து நீங்கள் வாங்கி படித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக அதில் தெரியும்.
இதுவே ஒருவேளை நீங்கள் ஏசியில் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா 3 ஏசி ட்ரெயினுக்கு என்ன கூடுதல் கட்டணமோ அதை வந்து நாங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் ஏசி ட்ரெயினும் புக் பண்ணி கொடுத்துட்றோம். இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய பயண விவரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஐட்னரியில் முழு விவரமாக டே வைஸாக ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வர விருப்பப்படுறவங்க ஏற்கனவே இதில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேருக்கு பக்கம் சொல்லி வச்சுருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்கள் கூட தான் வரணும், நீங்கள் அதை பதிவு சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணுங்கன்னு. இது போக மேற்கொண்டு வரக்கூடிய நபர்களும் சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய யாத்திரை. இந்த யாத்திரையில் வரணும்னு விருப்பப்படுறவங்க முன்கூட்டியே தகவல் கொடுத்தா தான் நமக்கும் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா முன்பதிவெல்லாம் பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலையும். அது தவிர இந்த யாத்திரை ரொம்ப காம்ப்ளிகேட்டடான, ரொம்ப அட்வென்ச்சரான யாத்திரை, ரொம்ப சிரமமான யாத்திரை. மற்ற யாத்திரைகளை போல் இல்லாமல் உங்கள் உடல் நிலைகளெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டுகிட்டு உங்கள் உடலெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா வாங்க. இந்த யாத்திரை துவங்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா 2/9/2025லேருந்து 18/9/2025 வரைக்கும். இந்த விவரங்கள் மேலும் வேணுங்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் சத்குரு சாய்.